அனைவருக்கும் வணக்கம். நாம் வரப்போகிற வீடியோவில் வந்து எத்தனை வகையான விட்டமின்கள் இருக்குது, அந்த விட்டமினோட முக்கியத்துவம் என்னென்ன, அந்த விட்டமின் வந்து நம்ம உடம்புல இல்லைன்னா அதனால் ஏற்படும் நமக்கு என்ன குறைபாடுகள் அப்படின்றதெல்லாம் நம்ம வரப்போகிற வீடியோவில் தனித்தனியாக பார்க்க போகிறோம். இப்போ மொதல் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னென்ன வகையான விட்டமின் இருக்குது, அந்த விட்டமினில் மெயினாக நம்ம உடலுக்கு தேவையான என்ன வந்து அதில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த விட்டமின் வந்து மொத்தம் 13 வகையாக இருக்குது. அதை வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஃபேட் சால்யூபிள், அதாவது கொழுப்பு கரையக்கூடிய விட்டமின். இன்னொன்று வந்து வாட்டர் சால்யூபிள், அதாவது தண்ணீரில் கரையக்கூடிய இது அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இப்போ கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின் என்ன அப்படின்னா ADEK எல்லாமே வந்து இந்த இதில் வந்து சேரும். இது எல்லாமே வந்து தண்ணியில் கரையக்கூடியதாக வந்துடும். இப்போ இந்த கொழுப்பால் கரையக்கூடிய விட்டமின்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம குடலில் தேவையானது வந்து நம்ம உடம்பு எடுத்துட்டு குடல் வழியாக மீதியெல்லாம் கரைஞ்சி வெளியே வந்துடும். தண்ணியில் கரையக்கூடியது வந்து நார்மலாக தண்ணி வழியாகவே இது வந்து வெளியில் வந்துடும். இந்த தண்ணியில் கரையக்கூடிய விட்டமின்கள் நம்ம உடம்புல அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதனால நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து எந்த கேடுமே கிடையாது. ஆனால் கொழுப்பால் கரையக்கூடிய விட்டமின்கள் வந்து தேவையான அளவு மட்டும்தான் நம்ம உடம்பால் அதை வந்து கரையக்கூடிய தன்மை நம்ம உடலுக்கு இருக்குது. அதுவே நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து ஆபத்தில் தான் முடியும். அதனால நம்ம இதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் நாம் கண்டிப்பாக இருக்கணும். இப்போது இந்த விட்டமினில் மெயினாக நம்மளுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நாம் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து விட்டமின் ஏ. விட்டமின் ஏ அப்படின்னாலே பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்துன்னா கண் பார்வை. கண் பார்வைக்கு வந்து விட்டமின் ஏ வந்து நம்ம உடம்புல கண்டிப்பாக ரொம்ப ரொம்பவுமே அவசியம். அப்புறம் விட்டமின் B1 அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க நரம்பு செல், அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து விட்டமின் B1 தேவை. அப்புறம் விட்டமின் B2 அப்படின்றது எதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிவப்பணுக்கள், அதாவது ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு வந்து விட்டமின் B2 வந்து நம்ம உடலில் ரொம்பவுமே அவசியமான ஒன்று. அப்புறம் விட்டமின் B6 வந்து எதுக்கு பயன்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹார்மோன். அந்த நம்மளுக்கு வந்து ஜென்ரலாகவே இப்போ வந்து ஒரு ப்ரெக்னென்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட நம்ம உடலில் வந்து ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை நம்ம உடம்புல வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம் வந்து விட்டமின் B6 வந்து தேவையான அளவு நாம் எடுத்துக்கணும். இது எதுவுமே வந்துட்டு நாம் வந்து மாத்திரை வழியாக சொல்ல போகிறதில்ல, உணவு வழியாக எப்படி நாம் நம்ம உடம்புல விட்டமின்ஸை வந்து சீரமைக்க போகிறோம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அடுத்தது விட்டமின் B12 வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நரம்பு செல்லை வந்து சீரமைப்பதற்கு வந்து இது ஒரு உதவுது. அதாவது நர்வ் செல் ரெகுலேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் இதை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விட்டமின் சி. விட்டமின் சி வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அதாவது நம்ம உடலில் வந்து கேடு விளைவிக்கக்கூடிய மூலக்கூறுகள், அதாவது மாலிகூல்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து இந்த விட்டமின் சிக்கு இருக்குது. அதே மாதிரி விட்டமின் டி வந்து எதுக்கு அப்படின்னா உடலில் இருக்க கால்சியமை வந்து அப்சார்ப் பண்ணி நம்ம எலும்பையும் பற்களையும் வலுப்படுத்துறதுக்கு வந்து விட்டமின் டி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம உடலில் தேவை. அதுக்கப்புறம் வந்துட்டு விட்டமின் இ வந்து எதுக்கு அப்படின்னா இம்யூன் சிஸ்டம், அதாவது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா இருக்கிறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு விட்டமின் இ வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வந்து அவசியம். அப்புறம் வந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் கே. இது வந்து இரத்த உறைவு, அதாவது உடம்புல வந்து பிளட் கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு விட்டமின் கே வந்து நம்ம உடம்புக்கு தேவை. இது இல்லாமல் வந்து தயமின், அது மாதிரி ஃபோலேட், இந்த மாதிரி சில விட்டமின்கள்லாம் இருக்குது. நாம் இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். என்னென்ன சாப்பிட்டா என்னென்ன நோயெல்லாம் நம்ம தவிர்க்கலாம், என்னென்ன குறைபாடுகள் இருந்தால் அதை நம்ம எப்படி சீரமைக்கிறது அப்படின்றதையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.